அனைவருக்கும் வணக்கம். பட்டுக்கோட்டை அரசு பொது மருத்துவமனையில் தொடர்ந்து ஆலயம் அறக்கட்டளை நிர்வாகம் சார்பில் அன்னதான திட்டமானது ஆலய வளாகத்திற்குள்ளர தொடர்ந்து 5 ஆண்டு காலமாக நடைபெற்று வந்தது. இந்த அன்னதான திட்டத்தில் வந்து அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், நகர்மன்ற தலைவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்படி பல்வேறு முக்கிய பிரபலங்கள், அரசியல் மற்றும் சாதி மதங்கள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட முறையில் தர்ம எண்ணத்தோடு இந்த அன்னதான திட்டமானது அங்கே நடைபெற்று வருகிறது. ஆலயம் அறக்கட்டளையுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடும் அவர்களுடைய நண்பர்கள் மூலமும் அதுக்கான பொருளாதார உதவிகள் பெற்று இந்த அன்னதான திட்டமானது சிறந்த முறையில் வந்து மருத்துவமனை உள் வளாகத்துக்குள்ளே நடைபெற்று வந்தது. தற்போது மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக திருமதி மீனா நியூட்டன் டாக்டர் அவர்கள் பொறுப்பேற்ற பின்னர் தேவையற்ற காரணங்களை சொல்லி இந்த அன்னதான திட்டத்தை உள்ளாரே நடத்துவதற்கு இடையூறு செய்து தற்போது ஆலய அறக்கட்டளை நிர்வாகமானது அன்னதான திட்டத்தை மருத்துவமனைக்கு வெளியில் நடத்த வேண்டிய ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அன்னதான திட்டம் தொடர்ந்து 5 ஆண்டு காலம் நடந்து வந்தபோது எந்தவித நோயாளிகளும் இந்த அன்னதானத்தை உண்ட பின்னர் உடல் உபாதைகளோ எந்தவித பிரச்சனைகளோ வராத நிலையிலும் தொடர்ந்து பல்வேறு முக்கிய பிரமுகர்களே இதில் கலந்து கொண்டு உயர் அதிகாரிகளை கலந்து கொண்டு இந்த அன்னதான திட்டத்தை பாராட்டி வருகிற சூழலில் வேண்டுமென்றே திட்டமிட்டு காழ்ப்புணர்ச்சியோடு இந்த அன்னதான திட்டத்தை உள்ளே நடத்த விடாமல் தற்போது தலைமை மருத்துவர் தடுத்துள்ளார். இதனால் வந்து அன்னதான திட்டம் தொடர்ந்து ஆலயம் அறக்கட்டளை நிர்வாகம் செய்து வருகின்றனர். தற்போது மழைக்காலம் வந்து நோயாளிகளோ மற்றவர்களோ இன்றைக்கு ஒரு ஹோட்டலில் போய் வாங்கணும்னா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 300 ரூபா 400 ரூபா செலவாகும். கூட வரவங்களுக்கும் அந்த செலவாகும். ஒரு உள் நோயாளி இருக்கணும், ஒரு அட்டெண்டர் இருப்பாங்க, அவங்களும் சாப்பிடணும். இப்படி உள்ள ஒரு சிரமமான சூழ்நிலையில தான் அரசு பொது மருத்துவமனையில் வந்து நோயாளிகள் வந்து தங்களை வந்து சேர்த்து சிகிச்சை பெற்று வராங்க. இந்நிலையில் இந்த நோயாளிகளுக்கு உதவும் எண்ணத்தோட தர்ம எண்ணத்தோட நடைபெறுகிற அன்னதானத்தை மருத்துவமனை உள்ளாரே நடைபெற பெற்ற வந்ததை தடுத்தது வந்து கண்டனத்துக்குரியது, கண்டிக்கத்தக்கது. அரசு நிர்வாகம் வந்து எல்லாருக்கும் வந்து எல்லா வசதிகளும் செய்து தர முடியாது. பல்வேறு உயர் அதிகாரிகள் கூட தர்ம ஸ்தாபனங்களோட துணையோட தான் பல்வேறு அரசு மருத்துவமனையில் இது மாதிரி திட்டங்கள்லாம் செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து அரசு மருத்துவமனைக்கு கொரோனா காலத்திலேருந்து தொடர்ந்து பல்வேறு உறுதுணையாக இன்னைக்கு ஆலயம் அறக்கட்டளை நிர்வாகம் வந்து இருந்திருக்காங்க. இந்த நிலையில புதிதாக பொறுப்பேற்றுள்ள மீனா நியூட்டன் அவர்கள் வந்து அரசு மருத்துவமனை எப்படி சுகாதாரமாக கொண்டு போகணும், அரசு மருத்துவமனை எப்படி பாதுகாப்பாக கொண்டு போகணும், இன்னும் எப்படியெல்லாம் அதுக்கு பண்ணணுங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் இல்லாமல் பிறரோட தூண்டுதல் பேரில் இந்த அன்னதான திட்டத்தை மட்டும் உள்ளாரே அனுமதிக்கப்பட அதாவது கண்டனத்துக்குரியது. அதே நேரத்தில் ஆலயம் அறக்கட்டளை நிர்வாகமானது தொடர்ந்து அன்னதானத்தை வந்து வெளியில் செஞ்சுட்டு வராங்க. உள்நோயாளிகளாக இருக்கவங்க வெளியில் வந்து அன்னதானம் வாங்கிட்டு போய் சாப்பிட்றதையும் வாசலில் உள்ள செக்யூரிட்டியெல்லாம் அதை தடுக்கிறாங்க. இது ஒருவருடைய பசியை போக்குற ஒரு ஸ்தாபனத்தை வந்து இடையூறு செய்வது வந்து கண்டிக்கத்தக்கது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை நேயர்களும் இதை வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிங்க. ஒரு உணவு என்பது ஒருத்தனுக்கு வயிறார சாப்பிடணும்னா ஒருத்தனுக்கு 300 ரூபா ஆகும். இன்னைக்கு அந்த இதை ஒரு இலவசமாக அந்த ஒரு தர்ம எண்ணத்தோடு ஒரு ஸ்தாபனம் செய்யணும்னா அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு தரணும். திருமதி மீனா நியூட்டன் தலைமை மருத்துவர் கூட அதை மறுபரிசீலனை செஞ்சு உள்ளார வந்து நீங்கள் அந்த திட்டத்தை அனுமதிக்கணும். நீங்கள் வேணால் அதை முதல்ல ஒரு சாப்பிட்டு பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிட்டு வேணால் அனுமதிங்க. அது மாதிரியான நோக்கங்களுக்கு போகணுமே தவிர இந்த அன்னதான திட்டத்தை உள்ளார நடத்தப்படுவதை தடுக்கும் எண்ணத்தை கைவிட்டு இந்த அன்னதான திட்டத்தை உள்ளார செயல்படுத்துவதற்கு எந்தெந்த ஆலோசனையெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அது மாதிரியான சிந்தனைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த காணொலி மூலமாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.